மின்சார நிலை கட்டணம் பிக்சட் சார்ஜஸ் உயர்த்தப்பட்டுள்ளதை கண்டித்தும் பழைய நிலை கட்டணத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறி தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் சார்பில் மனித சங்கிலி போராட்டமானது ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து துவங்கி தியாகி குமரன் சாலை வழியாக நசியனூர் சாலை வரை நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் ராஜமாணிக்கம் தலைமையில் Erode cloth mark centre association, Erode அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் ஜவுளி உற்பத்தியாளர்கள், ஜவுளி வியாபாரிகள், தொழிலாளர்கள் உட்பட பல்வேறு தொழில்துறை சார்ந்தவர்கள் என சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Thennarasu, வணிக சங்க வியாபாரிகள், ஜவுளி வியாபாரிகள், மஞ்சள் வியாபாரிகள் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
கூட்டமைப்பின் முடிவின்படி இது 7 கட்ட போராட்டங்கள் கடந்து 8ஆம் கட்ட போராட்டமாக மின்சாரத்தில் ஏற்றப்பட்டுள்ள கட்டணங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக 8ஆம் கட்ட போராட்டமாக மனித சங்கிலி போராட்டம் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்க கூட்டமைப்பில் இணைந்துள்ள 75 சங்கங்களும் பேட்டியா சார்பாக இந்த மனித சங்கிலி போராட்டம் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்றது. ஏனென்றால் peak hour charge, fixed charge என்று கட்டணங்களை அதிகப்படுத்தி சிறு தொழில்கள் வெகுவாக பாதிப்புக்குள்ளாகி கடந்த ஒரு வருடமாக நாங்கள் கிட்டத்தட்ட போராடி கொண்டிருக்கின்றோம். இதில் அரசு இன்னும் செவி சாய்க்கவில்லை என்பதற்காக அரசின் கவனத்தை ஈர்த்து எங்களுடைய தொழில்துறை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக பீக் ஹவர் சார்ஜ் என்பது ஒரு கிலோ வீட்டுக்கு 35 ரூபாய் இருந்ததை இன்று 154 ரூபாயாக உயர்த்தியுள்ளார்கள். இது தொழில்துறையை, சிறு தொழில்களை ரொம்ப பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சொந்த செலவில் சோலார் பேனல் அமைத்து நாங்கள் மின்சாரத்தை உபயோகித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மரபுசாரா மின்சக்தி உற்பத்தியை ஊக்குவிக்கின்ற வேண்டிய அரசு தற்போது அதற்கு 1 ரூபா 54 பைசா நெட்வொர்க் சார்ஜ் என்று விதித்திருப்பது தொழில்துறை நிலையை மிகவும் பின்னடைய செய்திருக்கின்றது. இதில் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அரிசி ஆலைகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் அங்கு அவர்கள் சோலார்கள் அதிகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி சீசன் பிசினஸ் என்று இருப்பதால் அந்த சீசன் பிசினஸ்னால் இன்று ஈரோடு மாவட்டத்தில் தொடர்ந்து ஆலைகள் இயங்குவதில்லை. 6 மாதம் இயங்கும், 6 மாதம் இயங்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் பிக்சர் சார்ஜும் பீக் அவர் சார்ஜ் என்பது கட்ட முடியாமல் தொழிலையே நிறுத்தி விடுவார்கள். இந்த சிறு தொழிலை காப்பதற்கும் அரசு இன்னும் தமிழகம் வணிக வரியில் GST வருவாயிலும் இப்பொழுது 2வது இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த தொழில் மின்சார கட்டணத்தை குறைக்கவில்லை என்றால் இங்கிருந்து தொழிற்சாலை.